Hi friends, welcome to ark Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி தேங்காய் ரசம் அப்படின்னு பார்க்குறோம். தேங்காய் ரசம்னா அதுக்கு நாம் என்ன போடணும்னா ஒரு அரை ஸ்பூன், ஏன்னா வந்து இந்த கிண்ணத்துக்கு தான் ரசம் வைக்கிறேன். அதனால் வந்து எனக்கு ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா கையில் கசக்கி விட்டுருக்கேன், நல்லா கரைச்சி விட்டுருக்கேன் கையால். ஒரு தக்காளி, இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டா போதும் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுட்டா போதும். இதுக்கு ஜீரகம் கிடையாது, தேங்காய் மெயின் அதுக்கு, அதனால் ஜீரகம் கிடையாது. ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கிறேன். கீரை கூட்டு பார்க்க போகிறோம், அரைக்கீரை கூட்டு. இதுதான் அன்றைக்கி இந்த ரசமும் அரைக்கீரை கூட்டு தான். பருப்பு போட்டுன்னு இருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டுருவோம் முதல்ல வெறுனை. இது ஒரு 5 நிமிஷம் உப்பு போட்டு கொதிக்க வச்சுன்ட்டு வெந்த பருப்பு எடுத்து போட்டு இதை ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டா போதும். ஏன்னா கொஞ்சமாக ரசம் வைக்கிறதுனால ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டா போதும். பச்சையாக தேங்காயை அரைச்சிக்கணும். இது உப்பு போட்டு நல்லா கொதி வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோடனே பருப்பு வெந்துருச்சுன்னா பருப்பை தூக்கி போட்டு நம்ம இந்த வறுத்த இந்த மிளகு, மிளகா, உளுத்தம் பருப்பு மூணையும் அரைச்சி வறுத்து அரைச்சின்ட்டு தேங்காய் வச்சு அரைச்சின்ட்டு அதில் போட்டு சும்மா நமக்கு ஒரு கொதி மாதிரி வர, கொதிக்கக்கூடாது, நமக்கு வழக்கம் போல் வரும் பாருங்க, எல்லாம் மாதிரி புஷ்ஷுன்னு ஒரு மாதிரி அந்த மாதிரி வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். புளி கிடையாது, அதுக்கு தக்காளி போட்டுருக்கேன். இதை எடுத்து மிக்சியில் கொட்டின்டலாம்.
சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பெருங்காயத்தை பொரிக்கிறதுக்கோசரம் தான். கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நாம் போய் அரைச்சின்னு வந்துடலாம் ரசத்துக்கு. இதுக்கு வந்து நான் வந்து பாசிப்பருப்பு வேக போட்டுக்கிறேன். அரைக்கீரைக்கு மெஷர்மெண்ட் கப்பால் கால் கப் போட்டுருக்கேன். மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். அரைக்கீரை தண்ணி விட்டுன்னு இருக்கேன். 2 ட்ரிப் நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் அதை பருப்பு வெந்தாட்டு போட்டுக்கலாம். இதோ பாருங்க, ரசத்துக்கு வறுத்ததில் ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் போட்டு அரைச்சிக்கிறேன். நிறைய போட வேண்டாம், ஏன்னா நான் வந்து வைக்கிற ரசமே ஒரு 3 கரண்டி தான் வைப்பேன். அதனால் அதுக்கு இது தேங்காய் போடும். இதுக்கு பாருங்க, ரசத்துக்கு அரைச்சின்னு வந்துட்டேன். இதில் வந்து இந்த தக்காளி போட்டு நல்லா கையால் கசக்கி விட்டுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பருப்பு வெந்துருத்து, அந்த பருப்பையும் போட்டு தேவையான உப்பு போட்டு ரசத்துக்கு 2 நிமிஷம் கொதி வந்தோடனே இந்த பருப்பு வேக வச்சுருக்கேன். பருப்பையும் போட்டு அது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அந்த உப்பு பருப்பு தக்காளி இது புளிப்பெல்லாம் அதில் இறங்கிட்டுனா அதுக்கப்புறம் இந்த அரைச்சிட்ருக்கோம் இல்லையா, ரசத்துக்கு அரைச்சிருக்கோம் இல்லையா, தேங்காய் வச்சு உளுத்தம் பருப்பு வரமிளகா மிளகு அதை அரைச்சிட்ருக்கோம். அதை கரைச்சி விட்டோம்னா ரசம் ரெடி. நெய்யில் வந்து தாளித்து கொட்ட வேண்டியதான். நான் என்ன ரசம் பண்ணாலும் எங்களுக்கு அந்த பெருங்காயம் மட்டும் தான் ரசம் சாப்பிட்ட மாதிரி திருப்தியாக இருக்கும். ஆனால் நான் ஒரு சொட்டு அந்த கடா பெருங்காயம் போடுவேன். இது பருப்பு வேகட்டும். கீரை கூட்டுக்கு வந்து அரைக்கீரை கூட்டுக்கு 2 தடவை கீரையை வந்து நல்லா அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பாசிப்பருப்பு வெந்துன்னு அதுக்கு முதல்ல அரைச்சின்னு வந்துடுவோம். தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் ஜீரகம், சின்ன ஸ்பூன் இது.
ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, மிளகு ஒரு 10 மிளகு வச்சுக்கிறேன் பொரிச்சு கூட்டுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாத என் சேனல் பார்த்துட்டு இருக்கேன்னா ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும். அந்த பெல்லை டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு பெல்லு காட்டும். ஆல் டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். அப்போ தான் நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். பாசிப்பருப்பு வெந்துருத்து. இதை எடுத்து வேறு கிண்ணத்துக்கு மாற்றின்ட்டு அப்புறமா கீரை போட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து தீஞ்சு போயிடும். பருப்போட கீரையை போட்டால் தீஞ்சு போயிடும். கீரை வெந்தாட்டு அதுக்கப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். அரைச்சின்னு வந்து வச்சுருக்கேன் தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம். அது வெந்தாட்டு போட்டுக்கலாம். பார்க்க தான் இப்படி இருக்குது. இது வெந்ததுன்னா இத்தினூண்டு ஆகிடும். மூடி வைக்கலாம், சட்டுன்னு வெந்துடும். இது பாருங்க, இப்போ ரசம் வந்து அந்த தக்காளி இதை கொதிச்சுருத்து. இதுக்கு வந்து இந்த பருப்பு போட்டுருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும் பருப்பு போட்டுருக்கேன். அதை கரைச்சி விட்டுக்கலாம் நல்லா கையில். அது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பருப்போடு அந்த தக்காளியோட புளிப்பு அதை இறங்கட்டும்.
கீரை வேகட்டும். அரைச்சதை கரைச்சி விட்டால் கீரை கூட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கீரை குறைஞ்சி போச்சு பார்த்தீங்களா? வழி வழியே போட்டது நிறையா. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு தக்காளி பழம் நறுக்கின்னு இருக்கேன், அதையும் போட்டுன்றேன். இது வேகட்டும், இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும். எவ்வளோ இதாகிடுது பாருங்கள், கீரை எவ்வளோ குறைஞ்சி போச்சு பாருங்க. தான் இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். கீரை வந்து உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான உப்பு. இந்த பாசி பருப்பையும் போட்டுருவோம், வெந்த பாசி பருப்பையும். கூட்டு கரைச்சி வந்துட்டு அதை விட்டுக்கிறேன். தேங்காய், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம் எல்லாம் வச்சு அரைச்சின்னு இருக்கேன். மிக்சி அலம்பி விட்டுன்றலாம்.
இந்த ரசத்துக்கு கரைச்சி வந்து இதையும் கரைச்சி விட்டுறலாம் ரசத்தில். கலந்து விடணும் உடனே ரசத்தை. ஏன்னா நம்ம அதில் தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோமா, தேங்காய் உளுத்தம் பருப்பு கெட்டி கொடுக்கும் உளுத்தம் பருப்பு. அதனால் டக்குன்னு ரசத்தில் உட்காந்துன்றும் அடியில். அதனால் இப்போ தீஞ்சு போயிடும். அதனால் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலரி விட்டோம்னா சரியாயிடும் அது.
ரசத்துக்கு கொத்தமல்லி தழை போட்டுருவோம். தட்டி விட்டு துவைச்சிடும். ரசத்தை இறக்கி வச்சுக்கிறேன். ரசம் ஆயிடுது. தாளிச்சு கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம இது பொரிச்ச நெய் வேறு ஒரு அரை ஸ்பூன் இருக்குது. பெருங்காயம் பொரிச்ச நெய் வேறு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கூட்டு ஆயிடுத்து, ஆஃப் பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து தேங்காய் தான் தாளித்து கொட்டணும் பொரிச்சு கூட்டுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம் ரசத்துக்கு.
கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டிக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். 3 ஸ்பூன் விட்டுட்டு இருக்கேன். இதில் 2 ஸ்பூன் கொஞ்சம் பச்சையாக விட்டுக்கிறேன் கீரை கூட்டில். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். தேங்காய் ரசம், புளி இல்லாமல் தேங்காய் ரசம், வெறும் தக்காளி போட்டு கீரை, அரைக்கீரை கூட்டு.
மார்னிங் அன்னைக்கு இது அக்கௌண்ட் போடணும் சார். அப்படிங்களா? இந்த ஊரில் இருக்கேன் சார். அப்படிங்களா? சரி, அதாவது கால் பண்ணி சார்.
நெக்ஸ்ட் வீடியோ பார்த்து பாருங்கோ, பிடிச்சதா லைக் பண்ணுங்கோ.
சரி,
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
ஏதோ கொஞ்சம் ஐடியா பண்ணுங்க.